Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வர சோமவார விரதம் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சோமவாரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை, அதை தான் வந்து சோமவாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சோமவாரம் விரதம் பார்த்திங்கன்னா, சிவபெருமானுக்காக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்ம வந்து விரதம் இருப்போம். சிவபெருமானுக்காகவும் நீங்கள் வேண்டிக்கலாம், முருகப்பெருமானுக்கும் இந்த தி தினங்களில் வந்து நம்ம விரதம் இருந்து வேண்டிக்கலாம். இந்த சோமவார விரதம் இருக்கிறது மூலமாக நமக்கு திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் இந்த நோய் தீர மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றதுனாலும் சரி, இந்த விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு நமக்கு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? இது கடவுள் தான் ஏதாவது ஒரு மிராக்கிள் பண்ணி இதை சரி பண்ணணுன்னும் போது இந்த சோமவாரம் நம்ம இருந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு அது பலன் கொடுக்கும். இந்த திங்கக்கிழமை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாவது சோமவாரம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணாவது சோமவாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாலாவது சோமவாரம் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து ஃபைனலாக அஞ்சாவது சோமவாரம் வந்து மார்கழி ஒன்று அன்னைக்கு வருது, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அஞ்சு சோமவாரத்துலேயும் நம்ம விரதம் இருந்து வேண்டிக்கும் போது நம்ம வேண்டுதல் எல்லாமே உடனே கைகூடி வரும் அப்படின்றது நம்பிக்கை. ஸோ இதை எப்படி நம்ம விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். பதினெட்டாம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விடிய காலையிலே எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு தலையில் தலை குளிக்கிறது வந்து எப்போவாவது நாங்கள் வாரத்தில் ஒரு தடவை தான் குளிப்போம், இல்லைன்னா எங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, ஏதாவது தலைவலி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு சிவபெருமானுடைய படமோ இல்லை முருகப்பெருமானுடைய படமோ எடுத்து வச்சுக்கோங்க.
லிங்கம் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன மலர் வச்சுருக்கீங்களோ அதால் அர்ச்சனை பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். சங்காபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. நம்ம வீட்டில் வந்து வலம்புரி சங்கு வச்சுருப்போம் இல்லையா, அதில் தீர்த்தம் விட்டு வச்சுருப்போம், தண்ணீர் விட்டு காசு போட்டு கொஞ்சம் பூ போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதை நீங்கள் கொஞ்சமாக எடுத்து சிவபெருமானுக்கோ இல்லை முருகப்பெருமானுக்கோ நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் செய்யுங்க. வில்வம் இருந்தால் வில்வம் சாத்தி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கோடி மலர்களால் அர்ச்சனை பண்ணதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் தீபம் கட்டாயம் நெய் தீபம் ஏற்றணும் அன்னைக்கு. ஷட்கோண தீபம் உங்களுக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு வேண்டிக்கிட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஷட்கோண தீபம் போட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க, நெய் விட்டு ஏற்றுங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்ம பாராயணம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிவபுராணம். சிவனுக்கு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா சிவபுராணம் புக்கு இருக்குது, கடைகளில் குட்டியாக புக்கு இருக்குது, நான் கூட அதை வச்சுருக்கேன். அதில் அழகாக எழுதியிருப்பாங்க, நம்ம அதை வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கந்த சஷ்டி, திருப்புகழ், அந்த மாதிரி வேல்மாறல், அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு வேண்டிக்கிட்டாலும் நீங்கள் தாராளமாக அந்த புக்ஸ் எல்லாமே படிக்கலாம். நெய்வேத்தியமாக ஏதாவது வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம். என்ன உங்கள்கிட்ட அப்போதைக்கு இருக்கோ நீங்கள் வச்சு வழிபடலாம். உங்கள் வேண்டுதலை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. காலையிலேயே ஆறு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடித்து இந்த வேண்டுதலை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்படி இந்த விரதம் விடணும் அப்படின்றத சொல்கிறேன். ஆறு மணிக்கு மேலே, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இதே மாதிரி ம முருகப்பெருமானுக்கோ இல்லை சிவபெருமானுக்கோ நீங்கள் வந்து திரும்பியும் விளக்கு ஏற்றி மலர்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு பாராயணம் பண்ணுங்கள். சிவபுராணமோ இல்லை கந்த சஷ்டி கவசமோ பாராயணம் பண்ணிவிட்டு என்ன சாப்பாடு உங்கள் நீங்கள் செய்கிறீங்களோ, இப்போ சாதம் செய்கிறீங்க அப்படின்னா சாதம் வச்சு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு அதை விரதம் விடலாம். இல்லைன்னா டிஃபன் செய்கிறீங்கனாலும் டிஃபனை வந்து படைச்சி நீங்கள் வந்து விரதம் விடலாம். இந்த நாட்களில் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு முழு நீங்கள் வேண்டுதலுக்கான முழு பலனே அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் அன்னதானம் யாருக்கோ அது ஒருத்தருக்காவது நீங்கள் வந்து அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுடைய வேண்டுதலோட முழு பலன் கிடைக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ முதல் வாரம் பண்ணிட்டோம், ரெண்டாவது வாரத்தில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அன்னைக்கு நீங்கள் பூஜை ரூமில் போய் விளக்கேற்றுறதோ அந்த மாதிரி நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. மற்றபடி சிவபுராணமோ கந்த சஷ்டி கவசமோ படிக்கலாம், விரதம் இருக்கலாம். அன்னைக்கு டே ஃபுல்லாக காலையிலேருந்து சாப்பிடாம வந்துட்டு ஆறு மணிக்கு மேலே சாப்பிடலாம். இப்போ எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னா பால் பழம் எடுத்துக்கோங்க.
ஒரு நேரம் ரெண்டு நேரமும் பால் பழம் எடுத்துக்கோங்க. சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் கடவுளுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு நீங்கள் அதை விரதத்தை விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் தாராளமாக பதில் சொல்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். யாரெல்லாம் சோமவாரம் இருக்க போகிறீங்க, விரதம் இருக்க போகிறீங்கன்றதை சொல்லுங்கள். நானும் விரதம் இருக்க போகிறேன். ஒரு நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். அது நடந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாய்.